ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to ViNai Marketing. இன்றைக்கி தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சேலம் ஏற்காடுங்க. கரெக்டாக ஏற்காடுலேருந்து நம்ம பக்கோடா பாயிண்ட் போகிற வழியில் ரைட் சைடில் இருளங்காடு அப்படின்னு சொல்லுவாங்க. லேக்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இன்றைக்கி ஏற்காடு டெவலப்பான ஒரு ஏரியா எதுன்னு பார்த்தீங்கன்னா இருளங்காடுங்க. கிட்டத்தட்ட ஒரு பெரிய லேஅவுட் உள்ளே ரெடி ஆகிட்டு இருக்கு. இருபது டு இருபத்தஞ்சி ஏக்கரில் லேக்குக்கு பக்கத்தில் ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளே சைட்டு கிடைக்கிற ஒரே இடம் இது மட்டும்தாங்க. அங்கே ஒரு இடம் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். டோட்டலாக பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. ரோடு பேஸே கிட்டத்தட்ட நூற்றி இருபது அடி இருக்குங்க. அதில் நம்ம மூணாக வேணாலும் பிரித்து கொடுக்குறோம். மூவாயிரம் டு மூவாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் கூட பிரித்து கொடுக்குறோம். ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுவா சொல்கிறாங்க. அதுலேயும் குறைச்சி பேசிக்கலாங்க. மெயின் ரோடு பாயிண்ட், மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு உள்ள ஒரு கிலோமீட்டர் வரும். லேக்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். டோட்டலாக ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு நல்ல view point plus water facility சமமாக இருக்குங்க. லேண்டு நீங்களே பார்த்துருப்பீங்க, பக்கா சமமாக இருக்குது. பக்கத்தில் ஒரு பெரிய ரெசார்ட் இருக்குது, ஒரு பங்களா இருக்குது. நீங்கள் லைவாக வந்து பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். ஃபர்தர் டீட்டெயில் எது வேணாலும் ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு நல்ல இன்வெ